Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான மணக்க மணக்க ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சமோசா தான். டீ கடைகளில் போடக்கூடிய இந்த சமோசாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த சமோசா பொரிக்கும் போது வர்ற அந்த மணமே அட்டகாசமாக இருக்கும். டீ கடைகளில் ரெடி பண்ணக்கூடிய இந்த சமோசாவுக்கு சீட்டு எப்படி ரெடி பண்ணணும், இதுக்கு உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணணும், அதுக்கு என்னென்னவெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த சமோசாவை எப்படி பக்குவமாக பொரிச்செடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த சமோசாவுக்கு சீட் ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்குறோம். அதை நல்லா சலித்து இதில் சேர்த்தாச்சு. இந்த மாவில் சின்னதாக ஒரு குழி பறித்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஏற்கனவே சேர்த்த அந்த உப்பை நல்லா கரைச்சி விட்டுருவோம். அடுத்ததாக அந்த எண்ணெயோடு சேர்த்து இந்த மாவு எல்லாத்தையுமே சேர்ந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு இந்த மூணு பொருட்கள் மட்டும்தான். இதை தவிர்த்து வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். சோடா உப்பு இதெல்லாம் போட வேண்டாம். இதுவே வந்து நல்லா தான் வரும். இப்போ நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்து இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த மாவு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறணும். இப்போ நமக்கு மாவு கரெக்டான பதத்துக்கு தயாராகிருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெயை சேர்த்து அந்த எண்ணெயை வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா அந்த மாவு முழுக்க நல்லா தடவி விட்டுட்டோம் அப்படின்னா ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். அது மட்டும் இல்லாமல் காயாத அளவுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி வச்சிடலாம். அடுத்ததாக இந்த சமோசாவுக்கு உள்ளே வைக்கிறதுக்காக மசாலா ரெடி பண்ணுவோம். இதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா மீடியம் சைஸாக வெட்டி வச்சுருக்கிறோம். ரொம்ப பொடுசாகவும் நுணிக்கிற வேண்டாம், கீத்து கீத்தாகவும் வெட்ட வேண்டாம். இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த வெங்காயத்தையும் இதில் நல்லா வதக்கி விட்டுடலாம். நீங்கள் வெங்காயத்தை மட்டுமே வச்சு சமோசா போடுற மாதிரி இருந்தால் வெங்காயத்தை நல்லா கீத்து கீத்தாக வெட்டணும். இதுக்கு இந்த மாதிரி சேர்த்தாலே போதுமானது. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கிடுவோம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிடுவோம். இந்த கரம் மசாலா சேர்த்து மசாலா ரெடி பண்ணும்போது நல்லா மணமாகவும் இருக்கும். சமோசா சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிடுவோம். இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு மிளகாயை சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கிடுவோம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் வெட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மசாலா ரெடி பண்ணும்போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
அடுத்து இது கூட பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அதையும் இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காது அப்படின்னா உருளைக்கிழங்கை கம்மி பண்ணிவிட்டு வெங்காயத்தோட அளவை அதிகப்படுத்திக்கலாம். அதுவுமே நல்லா தான் வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் முட்டைக்கோஸை வெட்டி உள்ளே போடுவாங்க. ஆனால் முட்டைக்கோஸ் போட்டோம் அப்படின்னா அந்நேரமே சாப்பிடணும். லேட்டாச்சு அப்படின்னா அது கெட்டு போயிடும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். நமக்கு மசாலாவும் ரெடி. அடுத்ததான் மாவு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவு எடுத்து மறுபடியும் ஒரு தடவை லேசாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிச்சு போட்டு வச்சுக்கிருவோம். மாவை இந்த மாதிரி உள்பக்கமாக திணிச்சு விட்டு விரல் இடுக்குகள் மூலமாக ஒரு சின்ன உருண்டையாக பிச்சு போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். அப்படி உங்களுக்கு சரியாக வரலை அப்படின்னா இந்த மொத்த மாவையும் ஒன்று போல் உருட்டி கத்தியை வச்சு ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸாக வெட்டி போட்டுக்கலாம். இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நல்லா மறுபடியும் உருட்டி ஒன்று போல் எடுத்து வச்சுக்கிருவோம். அடுத்து சப்பாத்தி தேய்க்கிற கட்டையை எடுத்து வச்சு அதில் லேசாக கொஞ்சம் மாவை தூவியாச்சு. நம்ம எடுத்து வச்ச ஒவ்வொரு உருண்டைகளையும் எடுத்து ரெண்டு பக்கமும் மாவை நல்லா அப்ளை பண்ணி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நார்மலாக வீட்டில் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி அந்த சப்பாத்தியோட அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை நம்ம இந்த சைஸ்லேயே போட போகிறதில்ல, இதை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கணும். அதுக்காக நம்ம இந்த சைஸ்லேயே தேய்ச்சி வச்சுக்கிருவோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிறத ஒன்று எடுத்து அதே சப்பாத்தி கட்டைக்கு மேலே போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருவோம். எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இதுக்கு மேலேயே கொஞ்சம் மைதாவை எடுத்து போட்டு அதையும் நல்லா பரப்பி விட்டுறலாம். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம ஏற்கனவே தேய்ச்சி வச்சுருக்கிற இன்னொரு ஷீட்டையும் எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு மேலேயே லைட்டாக மாவையும் தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற எல்லாத்தையுமே மேலே மேலே அடுக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு ஆறு பீஸ் இருந்ததுன்னா மூணு மூணாக வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ மொத்தமாக நான் அஞ்சு பீஸ் இருந்ததுனால எல்லாத்தையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்றா எடுத்து வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா தேய்ச்சி எடுக்கணும். இது அந்த சப்பாத்தி பலகையில் சரியாக வராது, பெரிய சைஸாக வரும். அதனால் நம்ம கிச்சன் மேடையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதிலேயே மாவை தூவி மொத்தமாக போட்டு அப்படியே தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இது நார்மலாக நம்ம ஒன்று ஒன்றா தேய்ச்சோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா நைஸாக எடுக்க முடியாது. அதுக்காக தான் நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி வச்சு தேய்க்கிறோம். இந்த மாதிரி மொத்தமாக வச்சு தேய்க்கும் போது இந்த சமோசா சீட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக வரும். இப்போ இதை எல்லா பக்கமும் நல்லா ஒன்றா தேய்ச்சி விட்டுறலாம். இப்போது இந்தளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இந்த சைஸ் இருந்தாலே போதும். நம்ம நார்மலாக சப்பாத்தி போடுறத விட ரொம்ப பெரிய சைஸாக வந்திருக்கும். அடுத்ததாக இதை தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். இதுக்காக தோசைக்கல்லை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அதுக்கு மேலேயே இதை போட்டு அப்படியே திருப்பி திருப்பி எடுக்கணும். ஒரு பத்து செகண்டுக்கு ஒரு தடவை அப்படியே திருப்பி விட்டுக்கிறணும். இதை அப்படியே போட்டுட்டாலும் அப்படியே அப்பளம் மாதிரி பொரிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் நம்ம ஒரு பத்து செகண்டுக்கு ஒரு தடவை திரும்ப திரும்ப நம்ம எடுத்து போடணும். போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் உப்பி வராமல் இருக்கும். இது நீங்கள் கையை வச்சு தேய்க்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் சின்னதாக ஒரு துணி வச்சு கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். இதில் நடுப்பகுதி மட்டும் இல்லாமல் ஓரங்கள்லையும் நல்லா வர்ற மாதிரி ஒன்று போல் எடுத்து விட்டுட்டு அப்படியே புரட்டி புரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ இந்த மாதிரி திரும்ப திரும்ப நம்ம மாற்றி போடும்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாகி வர்ற மாதிரி வரும். இந்த நேரத்துலேயே இதை அப்படியே எடுத்து ஒரு அகலமான தட்டில் வச்சுக்கலாம். இப்போ இந்த ஷீட்டை நல்லா சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி அதோட ஓரங்களை எல்லாத்தையும் கட் பண்ணி தனியாக எடுத்துடணும். நம்ம கட் பண்ணும்போது நேராக வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். ஓரங்களை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு மூணு இன்ச் அகலத்துக்கு கேப் போட்டு அதை கட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், அதாவது கடைகளில் உள்ள அந்த சைஸுக்கு இருக்கும். நீங்கள் சின்னதாக போடணும் அப்படின்னா அகலத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ மொதல் கட் பண்ண அந்த ஷீட்டையே அதுக்கு மேலே வச்சு மீதி இருக்கிற இன்னொரு பார்ட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி சைஸாக வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ண ஷீட்டோட ஓரங்களில் உள்ள அந்த பீஸ்களையும் வெட்டி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் தான் அந்த ஷீட்டுகளை நம்ம தனித்தனியாக பிரித்து எடுக்க முடியும். இப்போ அந்த ஷீட்டுகளை ஒவ்வொன்றா எடுத்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஒன்று போல் வந்துடும். ஏன்னா நம்ம சூடுபடுத்தி இருக்கிறதுனால இது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் அப்படியே தனித்தனி பீஸுகளாக நம்ம கைக்கு வந்துடும். இந்த மாதிரி எல்லா ஷீட்டுகளையும் தனித்தனி பீஸுகளாக எடுத்து வச்சுக்கிறணும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து டக்குன்னு மசாலாவை ஸ்டஃப் பண்ணி உள்ளே சேர்க்க முடியும். நம்ம இந்த ஷீட் வெட்டி எடுத்தது போக மீதம் இருக்கிற அந்த துண்டுகளை கீழே போட்டுற வேண்டாம், அதையும் நம்ம சேர்த்து பொரிச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மசாலாவுக்குள்ளேயே சேர்த்து வச்சோம் அப்படின்னா அதுவும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக இந்த சமோசா சீட்டுகளோட ஓரங்களை ஒட்டுறதுக்காக நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு மசாலாவும் ரெடி, சீட் ரெடி. அடுத்ததாக இந்த சீட்டுக்குள்ளே மசாலாவை ஸ்டஃப் பண்ணி வைக்கிறது தான் வேலை. நம்ம வெட்டி வச்சுருக்கிற சீட்டில் இந்த மாதிரி எடுத்து ஒரு ஓரத்தை மட்டும் ஒரு பக்கமாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு மீதி இருக்கிறதுல அந்த ஓரத்துலேயே நல்லா பேஸ்ட்டை தடவி விட்டுட்டு இந்த மடித்து விட்ட பக்கத்தை எடுத்து அதில் அப்படியே ஒட்டிடலாம். இப்படி நம்ம ஒட்டும் போது நமக்கு ஒரு பேக்கெட் மாதிரி கிடைக்கும். இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம மசாலாவை எடுத்து உள்ளே வைக்க போகிறோம். இப்போ இதுக்குள்ளே ஸ்பூனை வச்சு தேவையான அளவுக்கு அந்த மசாலாவை எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு பக்கமாக நீட்டிகிட்டு இருக்கோம். அந்த சைடுக்கு ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி அப்படியே தூக்கி மடித்து அதில் ஒட்டி விட்டுறலாம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே நீங்களே பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி அதை மடித்து விட்டுட்டு அப்படியே ரெண்டு பக்கத்தையும் ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சமோசா ரெடி. இந்த மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ஷீட்டுகளையும் நம்ம ஒட்டி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிறணும். இந்த மசாலா ஃபில் பண்ணும்போதே நம்ம கட் பண்ணி போட்ட அந்த சின்ன சின்ன துண்டுகள் இருந்தது அப்படின்னாலும் சேர்த்து உள்ளே வச்சு கூட இது பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ஷீட்டுகளையும் மசாலாவை உள்ளே ஸ்டஃப் பண்ணி ஒட்டி எடுத்து வச்சுக்கிருவோம். அடுத்து இந்த சமோசாவை நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த சமோசா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடாக இருந்தால் தான் நம்ம சமோசா உள்ளே போட்ட உடனே நல்லா பொரிஞ்சு வரும். எண்ணெயோட சூடு கம்மியாக இருந்தது அப்படின்னா அந்த மேல் பக்கம் எதுவுமே வந்து நல்லா பொரியாது, பார்க்க மொழு மொழுன்னு இருக்கும். அது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, மொறுமொறுப்பும் கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி போட்டு ஒரு இருபது செகண்ட் ஆன உடனே இதை எல்லாத்தையும் மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் நல்லா பொரியணும்.
இந்த சமோசாவை பொறுத்தளவுக்கு மசாலா எல்லாமே ஆல்ரெடி நல்லா வெந்துருச்சு. இந்த வெளியில் உள்ள அந்த ஷீட்டு மட்டும்தான் நல்லா பொரிய வேண்டி இருக்கும். ஸோ இது கொஞ்ச நேரத்துலேயே நம்ம போட்டு எடுத்துடலாம். எண்ணெயில் போட்டதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு தடவை புரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு வரும், பார்க்குறதுக்கும் நல்லா கலராக இருக்கும். இப்போ எண்ணெய்க்குள்ளே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு இந்த சமோசா தயாராயிரும். அதை தாண்டி நம்ம கொஞ்ச நேரம் இருந்தால் கூட அது வெளியில் வந்து ரொம்ப கருகி போன மாதிரி ஆயிரும். இப்போது இந்த ஸ்டேஜில் இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி மீதம் இருக்கிற எல்லா சமோசாக்களையும் நல்லா ஒன்று போல் பக்குவமாக பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே பிடிச்ச சமோசா எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி சமோசாக்களை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.